ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை 26/4/2025. சூரிய உதயம் காலை 5 மணி 58 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 20 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி காலை 6 மணி 13 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் உத்திரட்டாதி அதிகாலை 4 மணி 17 நிமிடம் வரை, பின்பு ரேவதி. யோகம் வைத்திருதி காலை 6 மணி 50 நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்பம் யோகம். கரணம் வனிசை காலை 6 மணி 13 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம் மாலை 4 மணி 57 நிமிடம் வரை, பிறகு சகுனி கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் மகம் அதிகாலை 4 மணி 17 நிமிடம் வரை, பின்பு பூர நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி.